இந்த வீடியோ வந்து புதன்கிழமை எடுத்தது. கடவுள் ஏன் எங்களுக்கு இவ்வளோ பெரிய சோதனையை கொடுத்தாருன்னு தெரியலை. இப்போ தான் அஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு மச்சான் இறந்தார். இறந்து ஒரு வாரம் கூட ஆகலை. இன்னும் நாங்கள் அந்த துக்கத்துலேருந்தே இன்னும் மீண்டு வரல. இப்போ பார்த்தா இன்னொரு அக்காவோட வீட்டுக்காரர் இறந்துட்டாங்களாம். மச்சான் இறந்ததை நம்பவே முடியலை எங்களால். நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். மச்சான் கோயம்புத்தூருக்கு வேலைக்கு போயிருந்தாரா, அங்கேயே இறந்துட்டாராம். காலையில் நல்லா தான் வேலைக்கு போயிருக்காரு. மத்தியானம் சாப்பிட்டு ரெஸ்ட்டில் படுத்தவர் இறந்துட்டாராம். ஹாஸ்பிட்டலில் தான் வச்சுருக்காங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு தான் மச்சானை தருவோன்னு சொல்லியிருக்காங்களா, அதனால் அக்காலாம் போயிட்டாங்க. இங்கிட்டு மாமா, சித்தப்பா, அண்ணன் எல்லாருமே போயிருக்காங்க. போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சு மச்சானை கொண்டு வர்றதுக்கு வந்து நைட்டு பதினொன்றரை பன்னெண்டு மணி ஆகும்னு சொல்லியிருக்காங்களா. வந்த உடனே மறுநாள் காலையில் வந்து அடக்கம் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அதனால் காலையில் கடைலாம் திறக்க மாட்டாங்கல்ல, அதனால் நைட்டே நாங்கள் காளையார் கோயிலில் போய் பொருள்லாம் வாங்க போயிட்டோம். அண்ணனும் அண்ணன் ஒய்ஃபு வந்து அவங்க வந்து மச்சின முறைனால அவங்க வந்து இந்த விளக்கு அதெல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. நான் அக்கா மார்கள் எல்லாருமே புடவை வாங்கினோம். மச்சான் வந்து இப்போ தான் ஊருக்கு வந்திருந்தார். அந்த மச்சான் இறந்ததுக்கு கேதத்துக்கு வந்திருக்காரு. வந்து போனவர் அரை நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே இறந்துட்டாருன்னு ஒரு நியூஸ் இருக்கிறப்ப எப்படி இருக்கும், எங்களால் நம்பவே முடியல. மச்சான் உயிரோடு வந்துடக்கூடாதா அப்படின்னு ஒரு ஒரு இதுதான். அக்காவை பார்க்க முடியவே இல்லை. அவங்க அழுதுகிட்டே இருந்தாங்க. என்ன தான் ஆறுதல் சொன்னாலும் முடியல. இப்போ உடம்பு சரியில்லாமல் நாங்கள் பார்த்து அவங்க இறந்துருந்தா கூட பரவாயில்ல, திடீர்னு சாவுறது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? மன வேதனையாக இருந்துச்சு. எங்கள் மச்சானுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க, அவங்க ஆன்மா வந்து சாந்தி அடையணும்னு சொல்லிட்டு. சாவு வந்து எப்போ வரும்னே தெரியாது. நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழுங்க.